vengatprabhu இயக்கத்தில் vijay நடிப்பில் உருவாகியிருக்கும் goat படம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு செப்டம்பர் 5ஆம் தேதி அனைத்து திரையரங்குகளிலும் வெளிவர இருக்கின்றது. சமீபத்தில் vijay பாடிய விசில் போடு பாடல் வெளிவந்து கலவையான விமர்சனங்களை பெற்றதால் படம் எந்த மாதிரி இருக்கும் என்று ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனென்றால் vijay இந்த படம் முடிந்த நிலையில் அடுத்து இன்னொரு படம் மட்டும் நடித்துவிட்டு அரசியலுக்கு போகப் போகிறார். இந்த சூழலில் கடைசியாக நடிக்கும் படங்கள் நன்றாக இல்லை என்றால் ரசிகர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. இதற்கிடையில் goat படத்தில் நடந்த சில விஷயங்கள் என்னவென்று வெளிவந்திருக்கின்றது. அதாவது vijay படங்களை பொறுத்தவரை அவருடைய நடிப்பும் சண்டையும் ரொம்பவே மாசாக இருக்கும் என்றுதான் ரசிகர்கள் ஆர்ப்பரித்து வருவார்கள். ஆனால் goat படத்தில் இருக்கக்கூடிய விசில் போடு பாடலை தவிர மற்ற பாடல்களை டூப் போட்டுத்தான் எடுத்திருக்கின்றார்கள். முக்கியமாக இதில் மாஸ்க் போட்டு ஒரு டான்ஸ் ஆடுகிற மாதிரி பாடல் இருக்கின்றது. அந்த பாடல் முழுவதும் டூப் போட்டு ஆர்டிஸ்டுகளை ஆட வைத்து எடுத்திருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் சண்டை காட்சிகளையும் டூப் ஆர்டிஸ்டுகளை வைத்து எடுத்துவிடுங்கள் என்று vijayயே சொல்லியிருக்கிறார். வழக்கத்திற்கு மாறாக ஏதோ படத்தை முடிக்க வேண்டும் என்ற நினைப்பு மட்டும்தான் இருந்ததே தவிர நடிப்பில் முழு ஆர்வமும் இல்லாமல் தான் vijay இருந்திருக்கின்றார். தற்போது அவருடைய முழு கவனமும் அரசியலில் எப்படி ஜெயிக்க வேண்டும் என்பதில்தான் இருக்கின்றது. அதனால் நடிப்பில் ஏனோ தானோ என்று கடமைக்கு நடித்தது போல் நன்றாகவே தெரிகிறது என்று படக்குழு தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படுகிறது. அதாவது சொன்னபடி எப்படியாவது படத்தை முடிக்க வேண்டும் என்பதற்காக டூப் ஆர்டிஸ்டுகளை வைத்து எடுக்கப்பட்டு இருக்கின்றது. vijayயின் மனநிலைமையை புரிந்து கொண்டு vengatprabhuவும் பல சித்து வேலைகளை செய்திருக்கின்றார். அதாவது vijay அடுத்த படத்தோடு அரசியலுக்கு போய்விடுவார். ஆனால் நாம் இயக்குநராக பெயர் எடுக்க வேண்டும் என்பதற்காக goat படத்தில் முக்கால்வாசி காட்சிகள் அனைத்தையும் டூப் ஆர்டிஸ்டுகளை போட்டு vengatprabhu படத்தை எடுத்து முடித்திருக்கின்றார். அப்படி என்றால் goat படம் பார்ப்பதற்கு vijay படம் மாதிரி இருக்குமா அல்லது ஏமாற்றத்தை கொடுக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியை எழுப்பி வருகிறது. ஏற்கனவே வெளிவந்த விசில் போடு பாடல் vijay பாடல் என்று சொல்லும் அளவிற்கு இல்லை என ரசிகர்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் மொத்த படமும் சொதப்பிவிட்டால் இதுவரை எடுத்த பெரும் புகழையும் கெடுக்கும் அளவிற்கு அமைந்துவிடும். அரசியலில் நுழையும் இந்த நேரத்தில் இப்படி ஒரு அவப்பெயர் உங்களுக்கு தேவையா தளபதி?